அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் திருவுருவ சிலையில் சிலிர்க்க வைக்கும் ரகசியங்கள் இருக்குது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை பற்றியும் சிலையில் இருக்கக்கூடிய பல மர்மங்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பதி கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஆலயத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலாத்தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாகும். இந்த பாறைகளுடைய வயது இரநூத்தி ஐம்பது கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியும். உலோக சிலையானது உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையானின் திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல இருக்கு. ஏழுமலையான் விக்கிரகத்திற்கு நெத்திச்சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்கும். ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சிலா தோரணத்தில் இருக்கக்கூடிய இந்த பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையானின் திருவுருவ சிலைக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. ஆனால் வெடிப்பு எதுவும் ஏற்படுவதில்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கும். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்று எடுக்கிறதாகவும் சொல்லப்படுது. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்குமாம். திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுது. திருப்பதி திருக்கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், வடை, முறுக்கு, அதிரசம், போலி, அப்பம், லட்டு, பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமும் பெரிய அளவில் தயார் செய்யப்படுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. அதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகர படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகர படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நிவேத்தியமாக செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பீதாமரம். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உள்சாத்து வஸ்திரம் ஒரு செட்டு இருபதாயிரம் ரூபாய் கட்டணமாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினைந்து வஸ்திரங்கள் சாத்துவதற்காக சமர்ப்பிக்கப்படுது. பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு பத்து வருடங்கள் நாம் காத்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவில் இருந்து சீன சூடம், அகில், சந்தனம், அது மட்டும் இல்லாமல் தக்கோலம், லவங்கம், குங்குமம் போன்ற வாசனை பொருட்கள் ஏழுமலையான் திருக்கோவிலுக்காக அனுப்பி வைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு ஆயிரம் கோடி. இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை. ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை உபரியாக இருக்கக்கூடிய நகைகளை செய்தித்தாள்களை விளம்பரப்படுத்தி ஏலம் விடுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை பனிரெண்டு கிலோ எடை. இதனை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவை. சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை, பாத கவசம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ. கோவில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாது. இதன் மதிப்பு நூறு கோடி. பக்தர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரங்கள் சம. அது மட்டும் இல்லாமல் சீர் வஸ்திரங்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை சாத்தப்படுது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் மூன்று ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேணும். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி போன்ற பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் செய்யப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் நடைபெறுவதாகவும் அபிஷேகத்திற்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவு ஆகிறதாகவும் சொல்லப்படுது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இந்த பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் எண்பது ரூபாயாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தனது மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதியே உலக வரைபடத்தில் ஒரு தனித்துவமான இடத்துல வச்சிருக்காங்க என்றால் அதன் பெருமையே வெங்கடேஸ்வரா கோவிலே சேரும். மேலும் இது திருப்பதியில் பார்க்க வேண்டிய மிக கட்டாயமான இடங்கள்ல ஒன்றாக இருக்கு. விஷ்ணுவின் அவதாரம் என நம்பப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்படுறதாகும். இந்த கோவில் திருப்பதி திருமலையில இருந்து பாலாஜி கோவில் என்று மக்கள் குறிப்பிட்டு வரதாகும். கடல் மட்டத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அடி உயரம் கொண்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலைத்தொடரின் ஏழாவது சிகரத்தில் திருப்பதியில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களும் இது மிகவும் பிரபலமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உலகில் பணக்கார கடவுளாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஒன்றும் கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் திருப்பதி கோவில் பற்றியும் ஏழுமலையான் பற்றியும் பலருக்கும் தெரியாத பல அதிசயங்கள் இருந்து கொண்டு இருக்கு. ஏழுமலையானுக்காக சமர்ப்பிக்கப்படும் வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து வருவதாகும். இந்த கிராமமே திருப்பதி ஏழுமலையானுக்காக வேலை பார்க்கறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி அருகே இருக்கக்கூடிய மிக சிறிய கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது இல்லை. இந்த கிராமத்தில் வெளியாட்கள் யாரும் செல்லக்கூட கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளின் முடி அச்சு அசலாக உண்மையான முடி போலவே இருக்கும். இது மிகவும் மென்மையான தலைமுடி பெருமாள் இருப்பதாக சொல்லப்படுது. ஒருமுறை பெருமாளுக்கு தலையில் காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ பேரரசி நீலாதேவி தன்னுடைய முடியை திருப்பதிக்கு ஏழுமலையானுக்காக சமர்ப்பிக்கப்படுவதாகும். காயத்திற்கு கட்டுப்போடும்படி கேட்டிருக்காங்க. அப்பெண்ணின் அன்பை பார்த்து நெகிழ்ந்து போன பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. இதனால பெருமாள் உண்மையான முடிவுடன் இருப்பதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் இருக்கக்கூடிய ஏழுமலையானின் விக்கிரகத்தில் காதை வைத்து கேட்டால் அலை ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாள் இருக்கக்கூடிய மண் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டே இருக்கும். எனினும் இந்த விளக்கை யார் எப்போது ஏற்றினார்கள் என்று இதுவரை தெரிந்ததில்லை. பல ஆண்டுகளாக இந்த விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் கொடூர குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. மன்னரின் உத்தரவின் பேர்ல பனிரெண்டு பேருமே தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பின்பு அந்த குற்றவாளிகளின் உடல் பெருமாள் கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அப்போது பெருமாள் நேரில் காட்சி தந்ததாக சொல்லப்படுது. காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றப்படும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியே எடுத்து வரக்கூடாது என்பதும் திருப்பதி கோவிலின் விதி அப்படின்னே சொல்லலாம். இதனால் பெருமாளுக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை அது சிலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில விடுவதாகவும் சொல்லப்படுது. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்துல போய் தங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் மீது பச்சை கற்பூரம் பூசப்படுது. பச்சை கற்பூரம் எந்த கல்லின் தடவினாலும் அது வெடிப்பு ஏற்படும். ஆனால் முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாட்களுமே ஏழுமலையானுக்கு பச்சை கற்பூரம் சாத்துறதாகவும் அதனால் வேதிப்பொருளில் எதிரான ஏழுமலையானின் சிலை தொடர்ந்து எதிர்வினையாக்கி வருகிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.